வணக்கம். ஸ்ரீ நம. புது வீடு கட்டி குடி போகும் பொழுது, வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே சில விஷயங்களை நீங்கள் பாதுகாப்பாக கவனமாக மனசில் வச்சுட்டு, இப்போ நிலவாசப்படி கதவு வைக்கிறீங்க அப்படின்னா சில மரங்களை வைக்கலாம், சில மரக்கதவுகளை வைக்கக்கூடாது. உதாரணத்துக்கு தேக்கு மரம் சொல்லுவாங்க. தேக்கு மரம் அப்படின்னாலே தேக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? சில விஷயங்களை தேக்கி வைக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது வீட்டுக்குள்ளே தேக்கு மரத்தை வச்சுக்கலாம். உள்ள மாடிப்படியோ இல்லை மேல் மாடிப்படி போகிறதோ அல்லது உள்ளே இருக்கக்கூடிய ஃபர்னிச்சர்ஸ் ஏதாவது செய்கிறதோ இதெல்லாமே நம்ம செஞ்சு வைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நிலவாசப்படி தலைவாசல் கதவு தேக்கு மரத்தில் நீங்கள் வைக்கவே வேண்டாங்க. ஏன்னா வச்சவங்களை நீங்கள் கேட்டு பாருங்கள், சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு தடுத்திருக்கும். நிறைய வரவேண்டிய விஷயங்கள் தடுத்திருக்கும், வராமல் நின்று போயிருக்கும். சில விஷயங்களை கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போயிருக்கும், சொன்ன மாதிரி நடந்துக்க முடியாது. இப்போ அவங்களுக்கு வர வேண்டிய பண வரவு இப்போ வந்துடும் நாளைக்கு வந்துரும்னு சொல்கிறது கூட இன்னும் ஒரு மாதமோ 2 மாதமோ ஒரு வருஷமோ 2 வருஷமோ தள்ளி வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் நிலவாசல் கதவு வைக்கும் பொழுது இதை முக்கியமாக கவனத்தில் வச்சுக்கோங்க. புதுசாக வீடு கட்டுறவங்க, கட்டுனவங்க என்ன செய்ய முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அதில் சின்ன சின்ன மாற்றங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நிலவாசப்படிக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கலாம். நிலவாசப்படியை மஞ்சள் தண்ணி பச்சை கற்பூரம் போட்டு நிலவாசப்படியில் தொடச்சி விடலாம். தொடச்சி விட்டு சுத்தம் பண்ண பின்னாடி அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு உங்கள் குலதெய்வத்தை நினச்சிட்டு, நிலவாசப்படியில் தான் உங்கள் குலதெய்வம் இருப்பாங்க, குலதெய்வத்தோட அனுமதி பெறணும். அப்போ குலதெய்வத்துக்கிட்ட நீங்கள் ஆத்மார்த்தமாக மனசார சொல்லிடுங்க, அம்மா நீ என் வீட்டில் எப்போதும் என் கூட நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. குலசாமி அருள் இல்லைன்னா இதெல்லாம் நடக்காதுங்க. அதே போல் முன்னோர்களுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் இல்லைன்னாலும் இதெல்லாம் நடக்காது. எதெல்லாம் நடக்காது அப்படின்னு கேட்டால், பணவரவு, தொழில் விஷயம், தொழில் செஞ்சுட்டே இருப்பாங்க, லாபகரமான விஷயங்கள் சற்று குறைவாக இருக்கும், வீண் வாக்குவாதங்கள், சில விஷயங்கள் தேங்கி போன நிலையில் இருக்கும். இப்போ ஒரு இடம் விற்கணும் அப்படின்னா அந்த இடம் விற்காம தேங்கி போய் இருக்கும். நிறைய வந்து இடம் விற்கிறவங்க வாங்குறவங்க வந்து நிறைய பார்த்துட்டு போவாங்க. ஆனால் நீங்கள் சொன்ன விலையை விட கம்மியாகவே கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சா கூட அந்த இடத்த விற்க முடியாது உங்களால். இது சில காரணங்கள் உங்களுக்கு இது தெரியும், கண்டிப்பாக இதை தெரியாமலாம் இருக்காது. 4 பேர் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. இதனுடைய விஷயம் இதுதான். நாம் ஒரு இடத்த விற்கணும்னு நினச்சா கூட சில பல காரணங்கள் இருக்கிறதுனால, வெளியிலே காரணங்கள் கிடையாது, உங்கள் வீட்டுக்குள்ளே தலவாசப்படியிலேயே சில காரணங்கள் தவறுகளாக உங்களுக்கு மறைக்கப்பட்டு இருக்குது. அது இருக்கிறதுனால உங்களால் முடியாது. நாங்கள் நல்லா வீடு கட்டி நல்லா வாழ்ந்த குடும்பங்க, திடீர்னு இந்த மாதிரி ஆயிடுச்சு, என்ன செய்யறதுன்னே எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருப்பாங்க. சில பேர் வந்து அந்த பிரச்சனை வெளியில் தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பிரச்சனையை சீக்கிரம் முடிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. அதாவது நல்ல விலைக்கு விற்கக்கூடிய வீடுகளை கூட என்ன பண்ணுவாங்கன்னா குறைஞ்ச விலைக்கு விற்றுட்டு அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னு நினைப்பாங்க. அதெல்லாம் எதுக்கான காரணம் அப்படின்னா, தலைவாசல் படியான விஷயங்கள் சரியான முறையில் இல்லை அப்படின்னா தான். இப்போ தலைவாசலை நம்ம சரியாக வச்சுக்கணும். மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, வெத்தலை பாக்கு வச்சு ஆரத்தி காமிக்கிறது, தினமும் நீங்கள் பூஜை பண்ணும்போது நிலவாசப்படிக்கு ஆரத்தி காமிச்சு உங்கள் குலசாமியை வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு உட்கார வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல விதமான மாற்றங்கள் வரும். நாம் இதெல்லாம் செஞ்சுட்டு தானே இருக்கோம், ஏன் இந்த மாதிரிலாம் நடக்கலைன்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை ஒரு தடவை பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம். அதாவது ஜாதகத்தில் தொழில் ஸ்தானத்தில் எப்படி இருக்குது, தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் எப்படி வலிமையாக இருக்காங்களா, யாருடைய சாரத்தை வாங்கியிருக்காங்க, திதிசூன்யம் ஆயிருக்காங்களா, சாதகமாக இருக்காங்களா, பாதகமாக இருக்காங்களா, எந்த மாதிரி விஷயத்தில் இருக்காங்கங்கிறது தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பார்க்கும் பொழுது, அதாவது ஒரு தொழில் செய்யும் பொழுது உங்களுக்கு லாபகரமாக இருக்குமா, உங்கள் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி தொழில் பண்ணணும். இப்போ எலக்ட்ரிக் கடை வைக்கிறவங்களுக்கு எலக்ட்ரிக் கடை தான் வைக்கணும். எலக்ட்ரிக் கடை வைக்கிறவங்க மளிகை வியாபார கடை வச்சா எப்படி இருக்கும் இல்லைங்களா? அதனால் உணவு தொழில் சம்மந்தப்பட்டவங்க உணவு தொழில் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணலாம். ஹோட்டல் வியாபாரம், மளிகை வியாபாரம், இது அதை விட்டுட்டு நீங்கள் வேறு ஸ்டேஷ்னரி கடை இந்த மாதிரி வச்சா அது எப்படி இருக்கும்? அது மாதிரி ஜாதகத்தில் இன்னென்ன தொழில் தான் பண்ணணும்னு உங்கள் ஜாதகத்தில் சில கிரகங்களுடைய அமைப்பு இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் வீடும் நல்லாயிருக்கும், உங்களுடைய தொழில் ஸ்தாபனம் நல்லா இருக்குது. இதுக்கு உண்டான எந்திரங்கள் எல்லாமே நல்ல முறையில் இருக்குங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எந்திரம் எனக்கு வாங்கி வைக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, ஆனால் நான் ஜாதகம் பார்க்குறேனாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாங்க. உண்மையை மட்டுமே உங்களுக்கு சொல்லப்படும். உங்கள் ஜாதகத்தில் என்ன இருக்குங்கிறது உங்களுக்கு தெளிவாக பலன் சொல்லப்படும். நீங்கள் அதை பார்த்து அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு முடிவு பண்ணிக்கிங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமாக வேலைக்கு போனாலும் சரி, அங்கேயும் போட்டிகள் நிறையா இருக்குது. ஒரு தொழில் செய்கிற இடத்துலையும் நிறைய போட்டிகள் இருக்குது. வியாபாரம் செய்யணுன்னாலும் அங்கேயும் நிறையா நமக்கு போட்டிகள் இருக்குது. எல்லாத்தையும் நம்ம சமாளித்து நல்ல முறையில் நாம் நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அப்போ அதனால் ஒரு தடவை உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு உண்டான பலன் எதுவோ அதை தெரிஞ்சுக்கிட்டு நல்ல முறையில் இருக்கலாமே. யார் மனசையும் கஷ்டப்படுத்த வேண்டாம். நாம் கடன் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருப்போம், சொன்ன சொல் தவறாமல் இருப்போம். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்ம காப்பாற்றணும் இல்லையா? வாங்கின கடனை நம்ம என்றைக்கு இருந்தாலும் நம்ம திருப்பி கொடுக்கணும். இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு நம்ம கொடுத்து தான் ஆகணும். அப்போ அதுக்குண்டான வரவுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? வரவு வந்தால் தானே நாம் கொடுக்க முடியும். அதனால் முதல்ல உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். ஜாதகத்தில் எல்லா விஷயங்களுமே இருக்குங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு முழுமையாக பலனடைங்க. சிவாய நம.